குச்சவெளி தவிசாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஆணைக்குழுவால்.
நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலியை சந்திக்கின்றோம். நேற்று நாளை திருகோணமலை தொடர்பிலே பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி இருந்தன. அதாவது திருகோணமலையிலே குச்சவெளி என்று சொல்லப்படுகின்ற இடத்தின் பிரதேச சபையின் தவிசாளர் கைது செய்யப்பட்டார். என்ன நடந்தது என்று சொன்னால், தவிசாளர் சேர்மன் என்று சொல்லப்படுகின்ற தவிசாளர் முபாரக் அவர்கள் என்ன காரணம் என்று சொன்னால், வெளிநாட்டிலே ஒரு நபர் இருக்கிறார், அவருடைய மனைவி இங்கு இருக்கிறார்கள். அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபரின் தந்தையுடைய காணி என்று சொல்லப்படுகிறது. அந்த காணிக்கு வந்து கடந்த காலங்களில் யுத்த காலத்திலே உறுதி ஒன்றும் இருந்த ஆவணங்கள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு, இப்போ காணி அவங்களோட காணி தான், அவங்களோட காணி என்று சொல்லப்பட உரிமை கொண்டாடுறதுக்கு ஒரு ஆவணமும் இல்லை. அப்போ கடந்த காலங்களில் 120 பேஜ் காணி. அப்போ சேமன்ட்ட கழிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் சேமன் சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்கு அதுக்கான உரித்த எடுத்தார் அதுக்கு அலுவல் பார்க்குறேன்னு சொல்லி 20 பேஜ் காணி 20 பேஜுக்கு வந்து ஒரு உரித்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நடவடிக்கையை பிரதேச சபை சேர்மனாக இருந்து கொண்டு ஒரு பிரதேச செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கார், நீங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் 20 பேஜுக்கான ஆவணத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை நடந்திருக்கு. அதுக்கு 1,60,000 ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல ஏனைய 100 பேஜ் அந்த காணியில வந்து இன்னொரு ஆள் துப்புரவு பணியில அண்மையில் ஈடுபட்டிருந்தார். அப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு இங்கே தகவல் வந்துட்டு என்று சொன்னா மனைவி இங்கே தான் இருக்கிறார். அப்ப தகவல் கிடைச்ச உடனே திருப்பி அவர் சேர்மனோட காய்ச்சிருக்கார், அந்த 100 பேஜ் காணிக்கான உரித்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அலுவலகங்களை செய்து தருவீங்களான்னு. அப்ப சேர்மன் சொன்னதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அந்த 100 பேஜுக்கான அலுவலகம் நான் செஞ்சு தரேன், 5 லட்சம் ரூபா பணத்தை நீங்க தாங்கன்னு சொல்லி கேட்டதாக ஊடகங்களிலே தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த அடிப்படையில தான் அந்த கைது இடம்பெற்றிருக்கு. அப்ப பாருங்க, வலு நீட்டாக இந்த பிளான் போடப்பட்டிருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர் குற்ற லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு அறிவிச்சிருக்கிறார். அறிவிச்ச அடிப்படையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு மிக ரகசியமாக அறிவிச்சிருக்கார். அறிவிச்சோன்னே அந்த வெளிநாட்டு நபர் என்ன செய்ய, 5 லட்சம் ரூபாய் பணத்தை தன்னை மனைவிக்கு அனுப்பி இந்த காசை நீங்க கொடுங்க, நிலாவளி கோபாலபுரம் சந்தியில் என்ற சந்தி என்ற இடத்துல வச்சு கொடுங்க என்று சொல்லியிருக்கார். அப்ப அந்த அடிப்படையில மனைவியும் அந்த வெளிநாடு கூடிய நபர் மனைவியும் அங்க வந்திருக்கிறான். அப்ப சேமண்ட காசை கொடுக்க முற்படும் போது கைப்பட்டிருக்காங்க. வலி நீட்டாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த பணத்தை இவர் கடந்த காலங்கள் 1,60,000 ரூபாய் பணம் கொடுத்தவர் 1,60,000 ரூபாய் இப்போ ஏன் 5 லட்சத்தை மாட்டி விட்டார் என்ற கேள்வி இருக்கு. ஏனென்று சொன்ன நண்பர்களே, ஒரு கவன திசை திருப்பதற்காக இந்த வேலையை அவர் செய்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால், சேர்மன் நடவடிக்கை எடுத்து அந்த 100 பேஜ் காணிக்கு வந்து இவர் வேலை செய்திருவாரா அந்த கேள்வி அவருக்கு வந்திருக்கலாம். மற்றது காசை தொடர்ச்சியாக கொடுக்குறோம் என்று சொல்லி யோசனை இருந்திருக்கலாம். சேமனை மாட்டி விடலாம் என்ன லாபம் என்று சொன்னால், சேமனை மாட்டி விட்டா அந்த காணி எப்படியாச்சும் எனக்கு வந்துடும், நான் கடந்த காலங்களில் எந்த காணி தான் இந்த இதுக்கான உருத்த பிறகு காசு கொடுத்தா எடுக்க வேண்டி கிடக்குன்னு சொல்லி யோசிச்சிருப்பார். அதில் இந்த காணி ஒரு சிக்கலுக்குரிய காணி, வழக்குக்குரிய காணி என்று சொன்னா, எங்கட சமூகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணி வந்து வழக்கு இருக்கு, சிக்கலுக்குரிய காணி, அதை போய் இன்னொருத்தர் வேண்ட மாட்டினோம், எங்கட கையும் வைக்க மாட்டோம். அப்போ ஒரு கவன திசை திருப்பலக்கா இந்த வேலையை செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப சேமனு கடந்த காலங்களில் பணம் கொடுத்தது இவர பிள்ளை தான், அது ஒரு குற்றம் தான். ஆனால் அந்த குற்றத்தை இவர் இப்படி சரி செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எது என்று சொன்னாலும் ஒரு லஞ்சம் ஊழல் கொடுத்து வேலைகளை செய்வது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அப்ப சேமனை மாட்டி விட்டிருக்கிறார் மிக திட்டமிட்டு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை கொழும்புல இருந்து அறிவிச்சு இங்கே கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்து மிக நேர்த்தியாக திட்டமிட்டிருக்கார். அவருடைய மனைவி தான் காசை கொடுத்திருக்கார். வெளிநாட்டில் இருக்க ஒரு மனைவி தான் காசை சேமனை கொடுக்க முற்படக்குள்ள மிக திட்டமிட்டு கைது செய்திருக்கிறார்கள். அப்ப சேமன் இந்த வேலையை செய்திருப்பதன் வாயிலாக இப்பொழுது அவர் தொடர்பான கதைகள் நிறைய வந்திருக்குது. சமூக வலைத்தளங்கள்ல பல்வேறுபட்ட பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. சமூக வலைத்தள நண்பர்கள், இவர் கடந்த காலங்களில் பல குற்றங்களை செய்தார், இவர் பல அரசியலை தீர்மானிக்கக்கூடிய பல வேலைகளை செய்தார். அதே போல கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் எல்லா கட்சிகளுக்கும் இவர்தான் ஆட்களை போட்டார் என்று சமூக வலைத்தளங்களிலே பதிவுகளை பொழிந்து தள்ளுகிறார்கள். அதாவது நண்பர்களே, இவர் கடந்த காலங்களிலே மிக ஒரு அரசியல் செல்வாக்கு மிக்கவராக குச்சவெளி பிரதேசத்திலே இருந்தார். இவருடைய கையை மீறி அரசியல் அங்கு பெரும்பாலும் இடம்பெற்றதாக தகவல்கள் இல்லை. எங்களுக்கு கிடைக்கின்ற தகவல் அடிப்படையிலே குச்சவெளி பிரதேசத்தை ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையாக இந்த சேர்மன் இருந்திருக்கார். இந்த சேர்மன் வந்து பல்வேறுபட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றிருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களிலே தகவல்கள் வருகின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது மிக திட்டமிட்டு இவர் மாட்ட வைக்கப்பட்டிருக்கிறார் பொறிக்குள்ளே. இவர் கடந்த காலங்களிலே மிக நேர்த்தியாக பல பணிகளை செய்திருப்பதாக சாரார் குறிப்பிட்டாலும் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் இவர் மீது சமூக வலைத்தளங்களிலே வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த சம்பவம் வந்து ஒரு சம்பவமாக இருந்தாலும் இதை போல பல்வேறு சம்பவங்கள் இலங்கை முழுவதும் இடம்பெற்று வந்திருக்கின்றன. கனவேர் பிரதேச சபை உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களும் சரி, சில பேர் பிரதேச சபைக்கு செல்லாமல் தங்களுடைய பதவிகளை வைத்துக்கொண்டு அதே போல அரசியல் கட்சிகளிலே முக்கிய பதவிகளில் இருந்து கொண்டு பல நபர்களிடம் காணியை பெற்றுத் தருகிறேன், காணியை நான் லீசிலே பெற்றுத் தருகிறேன் சொல்லி பலர் பணம் வாங்கிய தகவல்கள் இப்பொழுது மெது மெதுவாக கசிய ஆரம்பித்திருக்கின்றன. இலங்கையிலே பல்வேறுபட்ட கட்சிகளிலே முக்கியஸ்தராக இருக்கக்கூடியவர்கள், பிரதேச சபை உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் இந்த வேலைகளை செய்திருப்பதாக பல்வேறுபட்ட தகவல்கள் மக்கள் மூலமாக சமூக வலைதளங்களில் வெளியாகின்றன. அப்ப எல்லாருமே பயந்திருக்கிறாங்க. அதே நேரம் இலங்கையில பலர் இப்ப திடீர் பணக்காரனாக இருக்காங்க. சிலர் அரசியல் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு கட்சிகளில் இருந்து கொண்டு காணியை பெற்றுத்தாரன், இதை பெற்றுத்தாரன், வேலைவாய்ப்பு பெற்றுத்தாரன் சொல்லி பலர் பணம் வாங்கி இருப்பதாக தகவல்களை இப்ப மெது மெதுவா மக்கள் அவிழ்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப கணவேர் பயத்துல இருக்கிறாங்க. திடீரென்று நாங்களும் மாட்டப்படுவோமோ, திடீர்னு கைது செய்யப்படுவோமோ, திடீரென்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ரகசியமாக வேலை செய்யுதுன்னு சொல்லி கணவருக்கு பயம் வந்திருக்கு. பலர் இப்ப தெளிவாக இருந்தால் சிலர் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக யார் எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எது நண்பர்களே, உப்பு தின்றால் தண்ணி குடிக்க வேண்டும் என்று சொல்லி வருவாங்க. எவர் என்ன செய்தால் இந்த பூமியில நல்லது செய்தால் நல்லது நடக்கும், நல்லது செய்தால் நல்லது நடக்கும். அப்ப இவர் நீண்ட காலம் இப்பொழுது உள்ள இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உள்ள வைக்கப்பட்டிருக்கார். சிறையில இந்த சேர்மன் விசாரணைகளுக்காக உள்ள வைக்கப்பட்டிருக்கிறார். அப்ப சேர்மன் தொடர்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் வெளியே வரும் நம்பப்படுகிறது. எதிர்காலங்களில் இப்படியான கைதுகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. என்று சொன்னால் இதை போல பல்வேறுபட்ட நபர்கள் குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பலர் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு பலர் தங்கள் அரசியல் கட்சியிலே முக்கியஸ்தராக இருக்கும் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி உட்பட பல்வேறுபட்ட கட்சிகள் இருப்பவர்கள் கூட இந்த வேலைகளை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைத்தளங்களிலே பல விடயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சேர்மன் தொடர்பிலே கடந்த காலங்களிலே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, இவர் இவ்வாறான சம்பவங்களை செய்கிறார்னு சொல்லி பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இருந்தார்கள் கடந்த காலங்களில் பார்க்கின்ற பொழுது. ஆனால் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நிரூபிக்காமல் உண்மை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த சமூக வலைத்தளங்களிலே மக்களுடைய உரையாடல்களே வந்த உண்மை அந்த விடயங்கள் இப்பொழுது உண்மையாக இருக்கின்றன. சரி, பார்ப்போம் தொடர்ச்சியாக என்னென்ன விடயங்கள் இலங்கையில் நிகழப்போகும் என்று சொல்லி. பல்வேறுபட்ட மாற்றங்கள் இலங்கையில் நிகழ்ந்த வண்ணமே இருக்கிறது. போதைப்பொருள் விவகாரத்தில் கூட அனுரகுமார திசாநாயக்க மிக நேர்த்தியாக சொல்லியிருக்கிறார், நான் ஒருவரையும் விட மாட்டேன், போலீஸ்ல இருக்காங்களும் சரி, நீங்க மாறுங்க, இல்லாட்டி அதாவது இந்த விடயங்களுக்கு ஒத்துதுகின்ற அரச உத்தியோகத்தர்களும் சரி, மாறுங்க, இல்லாட்டி மாற்ற வைக்கப்படுவீங்கன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்க மிக நேர்த்தியாக அறிவிச்சிருக்கார். இப்ப கணவருக்கு பயம் வந்திருக்கு, நேர்மையாக பணியாற்ற வேணும்னு சொல்லி பயம் வந்திருக்கு. பார்ப்போம் இலங்கையில பல்வேறுபட்ட மாற்றங்கள் இடம்பெறுமான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இந்த சேர்மண்ட கைதோட பலர் அதிர்ந்திருக்காங்க. தமிழர் தாயகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு கிழக்குல கணவருக்கு பயம் வந்திருக்கு. பிரதேச சேர்மன் பதவியை வச்சுக்கொண்டு களவெடுக்க இயலாது. கணவர் பாத்தீங்கன்னு சொன்னா ஓட்டர் சர்வீஸ் சென்டருக்கு அனுமதி கொடுத்தாரன், கடைக்கு அனுமதி தாரன், இப்படியான வேலைகளை செய்து பலர் சேர்மனா வந்திருக்காங்க. சில பேரை இப்படி சில சில வேலைகளை செய்வாங்க. சேர்மனா கொண்டு வரதுக்கு கடந்த காலங்களில் வேலை நடந்திருக்கு. சில இவரை சேர்மனா கொண்டா என்ன ஓட்டர் சர்வீஸ் சென்டருக்கு அனுமதி தருவாருன்னு சொல்லி பலர் பணங்களை இறைத்து சேர்மனா கொண்டு வரதுக்கு முயற்சிப்பதாக தகவல்கள் இப்ப மெது மெதுவா வெளியே வந்திருக்கு. அப்ப இனிவார காலங்களில் இந்த வேலைகள் செய்பவர்களுக்கு எதிராக சரியாக நடவடிக்கை எடுக்கப்படும். திடீர் பணக்காரர்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படியான விடயங்கள் அரசியல் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இப்படியான விடயங்களை செய்பவர்கள் மீது கைது செய்யப்பட வேண்டும். காணிதாரன் பூமிதாரன் சொல்லி கணபேர் கண மெம்பர் மாதிரி இப்படி காசு வேண்டி இருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. அவர்களும் மிக விரைவில் முறைப்பாட்டின் அடிப்படையில் சிக்க வைக்கப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கிறோம். எது என்ன நடந்தாலும் நல்லது நடக்கட்டும். இந்த பூமி நல்லதாக மாறுவதற்கு நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.